ஒரு சொத்து வந்து ஒரு நிறுவனத்துக்கோ ஒரு நபருக்கோ உரியது என்று சொன்னால், அது வந்து நவீன காலத்தில் இந்த பத்திரங்கள், ஆவணங்கள், ரெக்கார்டுகளை வச்சு தான் என்னுடைய சொத்துன்னு சொல்ல முடியும். என் பேரில் உள்ள சொத்து வந்து உங்கள் பேருக்கு நான் எழுதி பத்திரம் போட்டால் தான் செய்ய, பத்திரம், பட்டா, சிட்டா, அடங்கல் இருக்குல்ல, இதுகளை வச்சு தான் சொத்துக்களை வந்து நம்ம முடிவு செய்யக்கூடிய நவீன காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்கு முந்தைய காலத்திலெல்லாம் இது இருக்கலை. இப்போ வந்து டெல்லி செங்கோட்டை யாருக்கு சொந்தம்னு கேட்டிங்கன்னா அது முஸ்லீம்களுக்கு சொந்தம்னு சொல்லுவாங்க. முஸ்லீம்களுக்கு சொந்தம்னா பத்திரம் வச்சுருப்பாங்களா? பத்திரம் இருக்காது. என்ன இருக்கும்னு கேட்டால், அந்த காலத்தில் ஷாஜகான் மன்னர் எழுதி கொடுத்தார்ல தானமாக, அந்த செப்பு பட்டயம் தான் அவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ பல பழைய காலத்து கோவில்கள்லாம் இருக்கிறது. இந்த கோவில்கள்லாம் எங்கே போய் பதிவு பண்ணாங்க? எந்த பத்திரப்பதிவு ஆஃபீஸில் பதிவு பண்ணாங்க? பதிவு பண்ணலை. அது வந்து அந்த காலத்து மன்னர்களோ மற்றவங்களோ தானமாக கொடுத்ததை, இனாமாக கொடுத்ததை தான் அந்த சொத்தாக வச்சுருப்பாங்க. இனாமுங்கிறதுக்குரிய அந்த ஒரு செட்டில்மெண்ட்டுக்குரிய அந்த பட்டயம் தான் வச்சுருப்பாங்களே தவிர பத்திரம் இருக்காது.